வருங்கால முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இங்கு வருகை தந்து சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். அது சமயம் அது சமயம் இந்த இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறை வேலூர் மண்டல மாநாட்டிற்கு என் அன்பிற்கினிய அருமை சகோதரன் வேலூர் மாநகர மாவட்ட கழகத்துடைய செயலாளர் எஸ் ஆர் கே அப்பு அவர்களை வரவேற்புரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாட்டு மக்கள் கல்வியிலே மேலும் ஏற்றம் பெற, கல்வி வளர்ச்சி பெற, இளைஞர்கள் அதிக அளவிலே கல்வி கற்க இன்றைக்கு அடித்தளமாக அமைத்துக் கொடுத்த அஇஅதிமுக அரசாங்கம் இன்றைக்கு மத்தியிலே இருக்கின்றவர்கள் இன்றைக்கு புதிய தேசிய கல்விக் கொள்கையை கடைபிடித்தால்தான் மத்தியிலே இருந்து தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியை ஒதுக்கப்படும் என்று சொல்வது சரியல்ல. மும்மொழி கொள்கையை ஏற்க வேண்டும் என்று கேட்பது, நிர்பந்தப்படுத்துவது சரியல்ல மத்திய அரசாங்கம். வேறு அண்ணா அவர்களும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எதை கடைபிடித்தார்களோ அதை அம்மாவுடைய அரசும் கடைபிடித்தது. இப்பொழுது அண்ணா திமுகவும் கடைபிடிக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கைதான் கடைபிடிக்கும், எந்த மாற்றமும் கிடையாது. அதே போல இன்றைக்கு நூறு நாள் வேலை திட்டம், அந்த நூறு நாள் வேலை திட்டத்திற்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி இரண்டாயிரத்தி நூத்தி பதினெண்டு கோடி வரவில்லை என்று இன்றைய முதலமைச்சர் குறிப்பிடுகின்றார். இதை கேட்க வேண்டிய இடம் மத்தியிலே, இதற்கு வாதாட வேண்டிய இடம் நாடாளுமன்றத்திலே. அங்கே அழுத்தம் கொடுங்கள். முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறார்களோ தமிழக மக்கள், தமிழக மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுங்கள், நிதியை பெறுங்கள். அதை விட்டுவிட்டு எங்களுக்கு நிதி கொடுக்கலை, நிதி விடைக்கு நிதி கொடுக்கவில்லை என்று சாக்கு போக்கு சொல்லி அந்த ஏழை மக்களை வாட்டி வதைக்காரே வதைக்காதீர்கள். நூறு நாள் வேலை திட்டத்திலே பணிபுரிகின்ற பெண்கள் பெரும்பாலும் ஏழை பெண்கள், அவர் வயிற்றிலே அழிக்கா அடிக்காதீர்கள். ஆகவே மத்திய அரசு இந்த நூறு நாள் வேலை திட்டத்திற்கு கிடைக்க வேண்டிய நிலுவைத் தொகையை உடனடியாக தமிழ்நாடு அரசுக்கு வழங்கப்பட வேண்டும். இன்றைக்கு திமுக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது, அதை நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். ஏழைகள் பாதிக்கப்படுகிறார்கள், அதை எண்ணி பார்த்து அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த பெண் ஊழியர்களுக்கு சேர வேண்டிய நிலுவைத் தொகை உடனடியாக மத்திய அரசு விடுவிக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக மத்திய அரசுக்கு வேண்டுகோள் வைக்கின்றேன். அதே போல பேசியவர்கள் சொன்னார்கள், நீட் தேர்வை பற்றி சொன்னாங்க. நாம ஆட்சியில் இருக்கும்போது திரு ஸ்டாலின் ஊர் ஊரா போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் சட்டமன்ற தேர்தல் போது பேசினார். உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பேசினார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று. ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டு காலம் ஆகிவிட்டது. மக்கள் கேட்கின்றார்கள், நீட் தேர்வு ஏன் ரத்து செய்யவில்லை என்று.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குது என்று சொன்னார். இதுவரை அந்த ரகசியத்தை அவரே கண்டுபிடிக்க முடியல. பச்சை பொய், நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற தந்திரவாதிகள். ஆக இப்பொழுது நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே திரு ஸ்டாலின் சொல்லிவிட்டார், நீட் தேர்வை எங்களால் ரத்து செய்ய முடியாது என்று. நீட் தேர்வை திமுகவால் ரத்து செய்ய முடியாது என்று கையை விரித்து விட்டார். நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கின்ற காரணத்தினாலே நீட் தேர்வு ரத்து செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டார். அதைத்தாயா நானும் சொன்னேன், அதைத்தானே நாங்களும் சொன்னோம். ஊர் ஊரா போய் மக்களை ஏமாற்றி, இளைஞர்களை ஏமாற்றி, மாணவர்களை ஏமாற்றி, பெற்றோர்களை ஏமாற்றி திமுக ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வை ரத்து செய்வோம் செய்வோம் என்று இன்னைக்கு ஆசை வார்த்தையை கவர்ச்சிகரமாக பேசி வாக்குகளை வாங்கி ஆட்சிக்கு வந்தீங்களா? ஏன் ரத்து செய்யல? மக்கள் கேட்கிறாங்க. எனக்கு முன்னாலே அறிவிச்சவர் வீரமணி அவர்கள் பேசினார், அறிவிச்சவர் மாவட்ட செயலாளர் அவர்கள் பேசினார். இதை நீட் தேர்வுக்கு மாற்றாக அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் நூத்துக்கு நாற்பத்தி ஒரு பேர், நூத்துக்கு நாற்பத்தி ஒரு சதவீதம் அரசு பள்ளியிலே படிக்கின்றார்கள். அவர்கள் அத்தனை பேரும் ஏழை மாணவர்கள், விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள், ஏழை தொழிலாளிகள். அப்படிப்பட்ட குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவி தான் அரசு பள்ளியிலே படிக்கின்றது. அவருடைய கனவு மருத்துவராக வேண்டும், பல் மருத்துவராக வேண்டும். அந்த கனவை நனவாக்கிய அரசாங்கம் அம்மாவுடைய அரசாங்கம். பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல, எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல. நான் முதலமைச்சராக இருந்த பொழுது நானும் அரசு பள்ளியிலே படித்த மாணவன். நானும் எங்க ஊர்ல சிலுவம்பாளையத்தில் ஆரம்ப பள்ளியிலே படித்தேன், பவானியில அரசு பள்ளியிலே படித்தேன். ஆக அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். அப்படி புறக்கணிக்கப்படுகின்ற மாணவர்களுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பின் மூலமாக ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்த சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு பேர் எம்பிபிஎஸ் பல் மருத்துவராக கல்வி கற்று மருத்துவ கல்வி பயின்று வருகிறார்கள். அது மட்டுமல்ல.